தெய்வமா இருந்தா எனக்கு உடைச்சு வா. இல்ல நான் தெய்வம் இல்லடா, நான் வந்து மாண்டவன் தான்டா, இப்படி தானே நான் இருப்பேன், நான் இந்த பிள்ளைகளுக்கு இப்படித்தானே தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருப்பேன்னா தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இரு. அப்புறம் சாட்டை எடுத்து ரெண்டு விளாசு விளாசிடுவேன். யார் இந்த உடம்புல இருக்கிறது? கூப்பிட காதைக்கலையா உனக்கு? கூப்பிட காதைக்கல. ஏன்னா பிள்ளை கஷ்டப்படுது, அந்த இடத்துல நிம்மதியா இருக்க முடியல, உன்னை நினைச்சு ரொம்ப வருத்தமும் பட்டுக்கிட்டு இருக்கு. அதே போல ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா உங்களுக்கு தேவையானது முதல்ல நீ இந்த உடம்புல இருக்கிறேன்னா பூர்த்தி பண்ணி கொடுக்கணும்ல, அப்பதானே உன்னை வணங்குறதுக்கு சரியா இருக்கும். ஏன்னா யாருன்னே தெரியாம எப்படி கும்பிடுறது? யாரு முதல்ல கூப்பிட காதைக்கல? குல ஓட தெரியுமா? குல ஓடுங்க தாயே, குல ஓட தெரியுமா? குல ஓட தெரியுமா?
அக்கா கொஞ்சம் அழகு அக்கா.
யாரு யார் முதல்ல? யாரு நீ? கூப்பிட காது கேட்கலையா? யாரு நீ? யாரு நீ? உனக்கு பேர் இல்லையா? நான் கூப்பிட காது கேட்கலையா உனக்கு? கூப்பிட காது கேட்கலையா உனக்கு? கூப்பிட காது கேட்கலையா? சாட்டை எடுக்கணுமா உனக்கு? சாட்டை எடுத்தா தான் வருவியா? என் சுயரூபத்தை காட்டணுமா? உன் சுயரூபத்தை காட்டு, அதுக்கு தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் சுயரூபத்தை காட்டு. யாரப்பா வந்திருக்கிறது? யாரு?
கருப்பேன்
என்ன கருப்பேன்? என்ன கருப்பேன் நீ?
18ஆம் படி கருப்பேன்.
சந்தோஷம். எந்திரி. 18ஆம் படி கருப்பேன் ஏன் இப்படி பணியணும்? 18ஆம் கருப்பேன் ஆணவத்தோட நிக்கலாம், எதுக்கு இப்படி பணியணும்? எந்திரிச்சு முதல்ல எனக்கு பதில் சொல்லு. எனக்கு எந்திரிச்சு பதில் சொல்லு. எனக்கு எந்திரிச்சு பதில் சொல்லு. எனக்கு எந்திரிச்சு என் முகத்தை பார்த்து பதில் சொல்லு. எந்திரி, எனக்கு என் முகத்தை பார்த்து பதில் சொல்லு. 18ஆம் படி தான் நீ. 18ஆம் படின்னா எவ்வளவு அதிகாரத்தோட நிப்ப. அந்த அதிகாரம் எங்க? அந்த அதிகாரம் எங்க?
வரும் வரும், கூடிய சீக்கிரம் வரும் வரும் வரும்.
எப்ப எப்ப வரும்? ஏன் ஏன் இவ்வளவு காலதாமதம்? என்ன காலதாமதம்? எதுக்காக எதுக்காக வந்திருக்கையில?
தான் வந்திருக்கேன்,
அப்ப அந்த குடும்பத்துக்கு நல்லது செய்யணும்ல, அந்த குடும்பத்துக்கு நல்லது செய்யணும்ல.
நல்லது பண்ணாதான் வந்திருக்கேன். நான் செய்கிறேன்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி ஏன் சுயரூபத்தை காட்டுற? அந்த சுயரூபத்தை நீ இங்க காட்டு, நீ இங்க காட்டு, இங்க காட்டு. உன்னை வழிபடணும் பிள்ளை ஆசைப்படுது. உன்னைத்தானே குலதெய்வமா வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கு.
உன் முன்னாடி தான் நான் பேர் சொல்லணும்.
உன்னதான் பிள்ளைகளும் அதை கும்பிடணும்னு நினைக்குதுகள்ல, பிள்ளைகளுக்கு தெரியணும்னு நினைக்குதுகள்ல.
ஆ ஆ ஆ
தெரிய வச்சாச்சுரா மகளே, என்ன தெய்வம்னு.
ஆ ம்
இனி உனக்கு குழப்பம் இல்லை, பயப்பட தேவையில்லை. சொல்ற வார்த்தை புரியல, தாராளமா நீ கும்பிடலாம். ஆனா எனக்கு நல்ல வார்த்தைகள் நீ வாட்டில் அடிக்கடி மாத்தி மாத்தி எனக்கு சூடத்தை கொடு, எனக்கு கனியை கொடு, எனக்கு இப்படி அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு நிலையோட இருக்கணும். நீ வந்ததெல்லாம் சந்தோஷம். இந்த உடம்புல, இந்த பிள்ளை உடம்புல ஏத்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா இந்த பிள்ளைகளுக்கு தேவையான பூர்த்தி அடைய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, அதை செஞ்சு கொடுக்கணும்.
பண்ணுறேன்,
வரம் கொடு, பிள்ளைகளுக்கு வரத்தை கொடு. அந்த வரம் ஏன்னா உன் பிள்ளைகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு அடுத்த ஒரு வாரிசு வேணும், அதை அமைச்சு கொடு.
அமைச்சு கொடுத்துட்றேன்,
எதுனாலும் சரி, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், எனக்கு தேவை ஒரு வாரிசு அமைச்சு கொடு. அப்பதானே அடுத்த தலைமுறைக்கு பிள்ளைகளுக்கு போக முடியும். இதை செஞ்சு கொடுப்பியா?
செஞ்சு கொடுக்குறேன்.
எவ்வளவு காலத்துல?
கூடிய சீக்கிரத்தில்
இப்படித்தானே வாக்கு அடிக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்க, ஆனா எதுவுமே நடக்கலையே.
செஞ்சு கொடுத்துட்றேன்.
சேர்ந்துட்டு
இப்படித்தானே எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்க.
செஞ்சு கொடுத்துட்றேன் கூடிய சீக்கிரம்.
இந்த அதாவது இப்ப வந்தது 18ஆம் படின்னு சொல்லியிருக்க. ஆனா இப்படி மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்க கூடாது.
18 ஐயா.
சொல்லு மாற மாட்டேயே.
சொல்லு மாற மாட்டேன்.
உன் சுயரூபம் வேற அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்குது.
நம்ம பேசுறது பதி.
அப்படி மாத்தக்கூடாது. ஒரே நிலையோட ஒரே சிந்தனையோட இன்னார் வந்திருக்கேன், இதுக்காக வந்திருக்கேன், இதை நான் செஞ்சு கொடுப்பேன்னு சொல்லி வாக்கு முக்காலும் சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
ஏதாவது கேளு.
எனக்கு முக்கால் சத்தியம் பண்ணி கொடு. நீ 18ஆம் படினா அதுக்காகத்தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
18ஆம் படி கருப்பனான்னு சத்தியம் பண்ண
நீ 18ஆம் படியான்னா எனக்கு முக்காலும் சத்தியம் பண்ணி கொடு. அந்த சொல்லு மாறவும் கூடாது, அந்த சத்தியம் பொய்யாகக்கூடாது, வீண் போகக்கூடாது. எனக்கு முக்கால் சத்தியம் பண்ணி கொடு.
முக்கால் சத்தியம் தான்.
முக்கால் சத்தியம் என்ன அது?
18ஆம் படி கருப்பேன்.
சொல்லு மாற மாட்டேயே.
சொல்லு மாற மாட்டேன்.
அதே போல இனிமேல் பிள்ளையை கூப்பிட்டாலும் இன்னார் தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு தான் நீ வாக்கே சொல்லணும். இந்த விஷயம் எனக்கு பிடிக்கல, இதை செய்யக்கூடாதுன்னு நீ சொல்லும் போது அதை சொல்லிட்டு சொல்லணும்.
ஓகே.
மாற மாட்டேயே, எக்காரணத்தை கொண்டு மாற மாட்டேயே.
மாற மாட்டேன். எக்காரணம் மாற மாட்டேன்.
அதே போல வரம் கொடுக்கணும். எனக்கு வரம் கொடு. பிள்ளைகளுக்கு நல்லபடியா எந்த குறையும் இல்லாம ஒரு ஆரோக்கியமான குழந்தையை கொடுக்குறேன்ட்டு எனக்கு வரம் கொடு.
கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
என்ன போயிட்ட? சொல்லு மாற மாட்டேயே, சொல்லு மாற மாட்டேயே.
சொல்லு மாற மாட்டேன். சொல்லு மாற மாட்டேன்.
முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா கொடுக்குறேன்.
எப்ப கொடுப்ப?
கூடிய சீக்கிரம் கொடுத்துட்றேன்.
எப்ப கொடுப்ப?
கூடிய சீக்கிரம் கொடுத்துட்றேன்.
எப்ப கொடுப்ப?
கொடுத்துட்றேன்.
எப்ப கொடுப்ப?
கொடுத்துட்றேன். கொடுத்துட்றேன்.
எப்ப கொடுப்ப?
அப்ப கூட்டிட்டு போயிடுறேன்னு சொல்றதெல்லாம் யாருன்னு கேளுங்க சாமி.
அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேணாம். தெய்வம் தான், அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேணாம். அதெல்லாம் எங்கேயும் கூப்பிட்டு போ. தெய்வம் அதுகிட்ட கூப்பிடுறேன்னு சொல்லுது, அவ்வளவுதான். ஒன்றும் மேலையெல்லாம் கூப்பிட்டு போற, பயப்படாத. நீ வாட்டில் பயந்துக்கிட்டு இருக்காத ராமால, சரியா? சொல்ற புரியுதா? சரி, நல்லா வார்த்தைகள். குழந்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துட்றேன். இந்த கருப்பனே அமைச்சு கொடுக்குறேன். ஒன்றும் கவலைப்பட வேணாம். உன் கூட நானும் முழுசா பயணிக்கிறேன். இந்த கனி கொடுத்துருக்கேன். இந்த கனியை நீ என்ன செய்யறேன்னா, அதாவது பூஜை அறையில வச்சுட்டு நீ இதுக்கு முன்னால் விளக்கு போட்டு போ. எங்க போனாலும் சரி,
இந்த கோயில்
ஓ வீட்டில் தான் சொல்றேன். ஓ வீட்டில் இந்த கனிக்கு முன்னால விளக்கு போட்டு போ. எங்க வேலைக்கு போவ, தொழில் போவே இல்லையா, எங்க போனாலும் சரி, போறதுக்கு முன்னால இதுல விளக்கு போட்டு மட்டும் போ. இதுக்கு முன்னால, ஆமா, மறந்துடக்கூடாது.
இதுக்கு முன்னாடி.
கனி உடையா. அதே போல இதை புடி, இதை உடலுக்கு பயன்படுத்திக்க. நல்ல வார்த்தைகள் சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்திக்க. உங்களுக்கு குழந்தை இருக்கு, அதை அமைச்சு கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். மறந்துடக்கூடாது. கண்டிப்பா உறுதியா உண்டுடா, மறந்துடக்கூடாது. ஒன்றும் பயப்பட வேணாம். உங்களுக்கு மிஞ்சி போனா 3 மாசம் கூட தாண்டாது. அதுல முழுசா நான் உங்களுக்கு நிப்பாட்டி கொடுக்குறேன்.
இந்த வீட்டுல போய் இருக்கலாம்.
சரிதானே?
சரி சரி.
மறந்துடக்கூடாது.
மறந்து
உங்களுக்கு சொந்த வீட்டுல நான் உங்களை உட்காருங்கன்னு சொல்லியிருக்கேன், வாக்கு கொடுத்துருக்கேன்டா. நல்லா தாராளமா போய் உட்காரலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நான் சொல்றதை மட்டும் செஞ்சுட்டு இதை பிடி, இதை பிடி. இதை நல்ல வார்த்தைகிட்ட ஒரு சூடத்தை ஏற்று வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டு. வீட்டு வாசல் முன்னால் இருந்து வலதுபுறமா ஒரு முறை, இடதுபுறமா 3 முறை காட்டி முடிச்சுட்டு இதை 3 பங்கா அறுத்துக்க. ஒன்றை நரசம் தண்ணியில இருந்து வீடு தெளிச்சுக்க, ஒன்றை முகப்புல, வீட்டு முகப்புல அடிச்சுக்க, மறந்துடக்கூடாது. ஒன்றை பூஜை அறையில தெளிச்சிருக்கணும், மறந்துடக்கூடாது. ஒன்றை பூஜை அறையில மட்டும் தெளிச்சுக்கோங்க. இந்த இதை நல்லபடியா மாற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்குறேன், சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன்டா ஐயா.
தொழிலில் அப்படி இருக்கு.
சாமி இன்னும் பங்காளியா
நான் தொழிலுக்காகத்தான் ஒரு கனி கொடுத்தேன். கொடுத்தனா கொடுக்கலையா? தொழில் பண்ற இடத்துல போய் வச்சுக்கன்னு
கொடுத்துருக்காங்க.
புரியல.
நல்ல ஞாபகப்படுத்திக்க, மறந்துடக்கூடாது. தொழில் பண்ற இடத்துல கொண்டு போய் அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத. அதெல்லாம் நானே
இல்ல இன்னும் பங்காளி எல்லாம் சேர்ந்து கும்பிட்டுறேன்னு
அதெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நம்மளுக்கு நம்மகிட்ட வந்து நம்மளுக்கு நம்ம தெய்வம் நம்மகிட்ட வந்திருக்கு.
பயப்படுறேன்.
அந்த தெய்வத்தை முதல்ல நம்ம வழிபடுத்துவோம்.
ம்.
சொல்ற புரியுதுல? அதை நம்ம கெட்டியா பிடிச்சுக்கிட்டோம்னா நம்மளை விட்டும் போகாது.
ம்.
சொல்ற புரியுதுல?
ம்.
ஏன்னா நம்ம வந்த தெய்வத்தை வழிபடாம விட்டோம்னு வச்சுக்க, அது இன்னொரு தெய்வனா வழிபடுறான்னா அவன்கிட்ட போய் உட்கார பார்ப்போம்.
ம்.
சொல்ற வார்த்தை புரிஞ்சா? இது சரியா? அப்ப கெட்டியா பிடிச்சிக்கணும்னு அர்த்தம். சரியா? கெட்டியா பிடிச்சிக்கோங்க. இந்த கனி கொடுத்துருக்கேன், அதே போல இந்த விபூதி கொடுத்துருக்கேன். இதையும் நிரசம் தண்ணியில இருந்து விடுபுறம் தெளிச்சிருங்க. தாராளமா நீங்க கூட்டி போகலாம். ஆடி 18க்கு மறந்துடக்கூடாது. தைரியமா போங்க, எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு குழந்தை வரமும் கொடுத்து.